மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களோட PF அக்கௌண்ட்ல உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணியே ஆகணும் as per the recent amendment படி. ஸோ உங்களோட PF அக்கௌண்ட்ல எப்படி வந்து உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுறது? நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கும். ஏன் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ ரீசெண்டாக வந்த பிஎஃபோட கேஒய்சி நார்ம்ஸ் படி உங்களோட bank account, PAN card details and passport details update பண்ணி தான் ஆகணும். இது வந்து ஓரளவுக்கு மேண்டேட்டரியான விஷயம். இது இருந்துச்சுன்னா உங்களோட PF அக்கௌண்ட்டை யாரும் ஆக்ட் பண்ண முடியாத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு பிஎஃப்லேருந்து மேட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா, நான் எப்பொழுதுமே வந்து பிஎஃபோட பேசிக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன். அதே மாதிரி அதே பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நான் சொல்ல போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குன்னா தயவு செஞ்சு இன்னொரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் இல்லை செவன்ட்டி செகண்ட்ஸ் ஃபார்வர்ட் பண்ணி போயிடுங்க. இல்லை உங்களுக்கு தெரியலன்னா ஒரு தடவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு ஒரு குடிமகனுக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ பிஎஃப்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா அந்த கம்பெனியில் வேலை செய்ய மாச்சா உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வர மாச்சா இந்த PF அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி கம்பெனியில் ஒர்க் பண்ண வச்சா ரெண்டு முக்கியமான கான்ட்ரிபியூஷன் போகும் ஒரு ஒரு மாதமும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி சைட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை பிஎஃப்க்கு பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாத கம்பெனி சைட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை பிஎஃப்க்கு போடுவாங்க. இந்த ரெண்டு அமௌண்ட்டும் சேர்த்து இப்போ ஒரு எம்ப்ளாயிட்டேருந்து பிடிக்கிற அமௌண்ட் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு, கம்பெனி சைட்லேருந்து போடுற அமௌண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குன்னா ஆக மொத்தம் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்கள் PF அக்கௌண்ட்ல மாதம் மாதம் போய்கிட்டே இருக்கும். அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு ஒரு ஃபினான்ஷியல் இயர் முடிஞ்சோடனே அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொடுப்பாங்க. இப்போ வந்து ரொம்ப கிளியராக எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் பிஎஃப்னா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே புரிய வச்சுட்டேன். ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே போகலாம். PF குள்ள லாகின் பண்ணி எப்படி வந்து பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் PF எம்ப்ளாயி லாகின் இல்லை PF மெம்பர் லாகின் அப்படின்னு சொல்லி கூகுளில் போய் போட்டிங்கன்னா ஒரு லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு பேஜ் ஒன்று டிஸ்பிளே ஆகும். இந்த பேஜில் வந்து U A N number, password and captcha இது மூணுத்தையும் நீங்கள் என்டர் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதுக்கப்புறம் சைன்இன் பண்ணி டேரெக்டாக உள்ளே போயிடலாம். சப்போஸ் உங்களுக்கு யூஏஎன் நம்பர், பாஸ்வேர்ட் தெரிஞ்சிருக்கு, கேப்சா தெரிஞ்சிருக்கு, பட் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் மறந்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே கீழே ஃபர்கெட் பாஸ்வேர்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்கெட் பாஸ்வேர்டு ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை இது வரைக்கும் என் யூஏஎன் நம்பர்னா நான் இது வரைக்கும் லாகின் பண்ணதே இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் யூஏஎன் நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். உங்கள் யூஏஎன் நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலன்னா உங்களால் பிஎஃப்குள்ளே போய் அமௌண்ட்டும் எடுக்க முடியாது. கேஒய்சி அதாவது நோ your கஸ்டமருக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு எந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் அப்டேட் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம், உங்கள்கிட்ட யூஏஎன் நம்பர் இல்லை, இது வரைக்கும் யூஏஎன் நம்பரை ஓப்பன் பண்ணியே பார்த்ததுன்னா போயிட்டு யூஏஎன் நம்பரை ஆக்டிவேட் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு யூஏஎன் நம்பர்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா நோ your UAN number அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட நோ your UAN நம்பர்ல உங்க யூஏஎன் நம்பரை நீங்க கொஞ்சம் ஈஸியா சுலபமா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இந்த ஸ்லைடும் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இப்போ அடுத்து முக்கியமான விஷயத்துக்குள்ள உள்ள போயிடுறேன். இப்போ சைன்இன் பண்ணி சப்போஸ் நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அடுத்து என்ன விஷயம் வருதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு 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 டேப் கிட்ட இருக்கும். Home, view, manage, account, online சர்வீஸ்ன்னு சொல்லி இருக்கும். இப்போ ஹோம்ல ஒரு ஆப்ஷன், வியூல ஒரு ஆப்ஷன், மேனேஜ்ல ஒரு ஆப்ஷன், அக்கௌண்ட்ல ஒரு ஆப்ஷன் அப்படின்னு நிறைய இருக்கும். இப்போ மேனேஜ் அப்படின்னு சொல்றதை கிளிக் பண்ணுங்க. மேனேஜ் சொல்றதை கிளிக் பண்ணீங்கன்னா joint declaration, contact details, K Y C, e nomination and mark எக்ஸிட்னு சொல்லி இருக்கும். இதுல கேஒய்சியை மட்டும் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் வந்து டிஸ்பிளே வரும். இதுல வந்துட்டு என்னென்ன டிஸ்பிளே இருக்கும், உங்களோட பேங்க்கு, பேனு, பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ உங்க பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணா உங்க பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நீங்க செக் பண்ணிக்கலாம். உங்களோட PAN account, PAN card details வேணா பேன் கார்டு டீட்டெயில்ஸ் நீங்க செக் பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் நிறைய பேர் அப்டேட் பண்ண மாட்டாங்க, பட் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு டேப் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த டேப்ல வந்து name as per the passport, passport படி உங்களுக்கு என்ன நேம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாஸ்போர்ட் இருக்கிற நேமும் இங்க இருக்கிற நேமும் டிஃபர் ஆனாலும் உங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம் வரும். பாஸ்போர்ட் நம்பர் என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாஸ்போர்ட் நம்பரும் நீங்க எடுத்து உங்க பாஸ்புக்கை நீ பாஸ்போர்ட்டோட புக்கு நீங்க செக் பண்ணி பார்த்தாவே அதுல பாஸ்போர்ட்டோட நம்பர் தெரிஞ்சிரும். வேலிட் டில், அதாவது எந்த டேட்டு வரைக்கும் இந்த பாஸ்போர்ட் வேலிடா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. கீழே வந்து ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? ஆஹ் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர், இதுல எந்த தப்புமே நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா இங்க போயிட்டு நீங்க டீட்டெயில்ஸ் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இங்க கிளிக் இருக்கு பார்த்தீங்கன்னா இயர் பை கன்சென்ட்னு சொல்ற பாக்ஸை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இங்க சேவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா? சேவ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா it has been saved successfully அப்படின்னு சொல்லி வரும். இப்போ சேவுக்கு அப்புறம் நம்மளுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. இங்க தான் நிறைய பேர் கோட்டை விட்டுருந்தீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ சேவ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட கம்பெனியில பிஎஃப் பாக்குறது யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சாகணும். ஹெச்ஆரா இல்ல ஃபினான்ஸ் டீம்ல பாக்குறாங்களா இல்ல பிஎஃப்க்குன்னு தனியா ஒரு ஆள் இருக்காங்களா அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட போயிட்டு நீங்க அவங்கள என்ன சொல்லணும்னு சொல்றத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்கள்ட்ட போயிட்டு என்னோட பிஎஃப் உள்ள பாஸ்போர்ட் நம்பரை நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், ஒரு தடவை செக் பண்ணுங்க, செக் பண்ணிட்டு அதை அப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அப்ரூவ் பண்ணாத இருந்தால் அப்படியே பெண்டிங்கில் தான் இருக்கும். இப்போ நான் முன்னாடி டேப்ல போய் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா அப்ரூவ்டுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. இப்போ அதே மாதிரி பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணோன்னே அந்த எந்த பர்சன் வந்து அப்ரூவ் பண்ணணுமோ அவங்க வந்து அப்ரூவ் பண்ணியே ஆகணும். அப்ரூவ் பண்ணலன்னா உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் பிஎஃப்ஓட அக்கௌண்ட்ல அப்டேட்டே ஆயிருக்காது. இப்போ எல்லாருக்குமே ஓரளவுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இப்போ அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் வந்து எம்ப்ளாயர் அப்ரூவ் பண்ணணும்னு சொல்கிறது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்ப்ளாயர் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் வந்து ப்ராப்பராக அப்டேட் ஆகிடும். ஸோ இந்த இந்த வீடியோ மூலியமா உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறத நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களோட கேஒய்சியை எப்பொழுதுமே பிஎஃப்ல கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்கள் bank account, PAN card and passport இது மூணுமே எப்பொழுதுமே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய தடவை வந்து அமௌண்ட் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தப்பாக இருக்குது, இல்லை பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்டேட்டே ஆகலைன்னா உங்களுக்கு காசே வராது. இப்போ அதே மாதிரி வந்து பேன் கார்டு டீட்டெயில்ஸ் அப்டேட் ஆகலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ண வச்சா டேக்ஸுக்கு அதிகமான அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி ஆகிடும். பாஸ்போர்ட் வந்து ஒரு கேஒய்சியோட ஒரு முக்கியமான நார்ம்ஸ். நீங்கள் ஆன்சைட் என்னாச்சும் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை வெளி கண்ட்ரியில் வேலை வேலை பார்க்க போறீங்கன்னா அப்போ இந்த டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. இந்த வீடியோ மூலியமா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸை பிஎஃப்ல எப்படி அப்டேட் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அதனால தான் இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் நான் ரெகுலராக போட்டு வரேன். யாருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and is bye from MANIKANDAN. Bye bye.